Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், KKR and Punjab பார்த்துருப்பீங்க. World record chase, simply super batting appreciate பண்ணலாம். But lack of balance between bat and ball தான் சொல்லணும். பவுலருக்கு nothing was in that pitch. Eden Garden pitch வேறு, பர்ஃபெக்ட் பேட்டிங் கண்டிஷன், அவுட்ஃபீல்டு செம்ம ஃபாஸ்ட்டு. உஷாராக அதை பார்த்துட்டு நான் இன்னைக்கு விளையாடலன்னு உட்காண்டார் மிச்சல் ஸ்டார்க். ஏன்னா 25 கோடி அவருக்கு இதே தான் வந்து. ரபாடாக்கு 3 ஓவரில் 54 ரன் பண்ண பாருங்கள், விக்கெட் வேறு இல்லை. அவருக்கு அந்த அளவுக்கு அடி விழுந்ததுன்னா பார், pitch was not helping. But nevertheless க்ரௌடுக்கு என்ன தேவை? ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் தானே. 42 சிக்ஸஸ் அடிச்சிருக்காங்க இந்த மேட்ச்சில், மோஸ்ட் இன் T20. ஆமாம், சில ரெக்கார்டு சொல்கிற பாருங்கள். 400 ரன்னு பவுண்ட்ரிஸில் நேற்று ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சதில் பஞ்சாப் அண்ட் KKR. 523 run ரெண்டு டீமும் சேர்த்து டோட்டல் டீம் ஸ்கோரு ரெண்டும் செகண்ட் பெஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி எதுன்னு கேட்பீங்க, 549. அதுவும் இந்த சீசனில் தான் SRH versus RCB at பெங்களூரில் நடந்தது. அண்ட் இந்த மேட்ச்சில் தான் ஃபாஸ்ட் பாலருக்கு 15.6 எக்கனாமி ரேட்டு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா. And nothing for the bowlers. என்னத்த சொல்கிறது, வீர் ஜாரா हारकर जीतने वाले को बाजीगर कहते हैं हमारे ஷாருக் கான். அவர் டீம் அடிச்சிட்டாங்களா, பிரீத்தி ஜந்தா டீம். அதுவும் எந்த டீம் சேஸ் பண்ணியிருப்பாருங்க வேர்ல்டு ரெக்கார்டில். 4 மேட்ச் லைனாக தோத்துட்டு வந்திருக்காங்க பஞ்சாப். அதனால தான் சொல்கிறேன் हारकर जीतने वाले, அதாவது தோத்துட்டு ஜெயிக்கிறவன் தான் பாசிகார். 4 மேட்ச் தோத்துட்டு, அதுவும் எந்த ஜானி பேர்ஸ்டோ வந்து 2 மேட்சாக நீ ஸ்கோர் பண்ணல, அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருந்தார். அவர் உட்கார வச்சாங்க. இப்போ என்ன ஓப்பன் பண்ணுன்னு கூட்டின்னு வந்ததுக்கு காமிச்சிட்டார்ல, செம்ம அடி, மேன் ஆஃப் the மேட்சுங்க. 108 of 48. இதுதான் கிளாஸ் is permanent. ஏன்னா ஃபார்ம் மைட் பி டெம்பரரிங்கிறது. சும்மா ஹோல் டோர்னமெண்ட்டில் 150 ரன் அடிச்சுட்டு அதெல்லாம் கிளாஸ் கிடையாது. இது பாருங்க, ஒரே மேட்ச்சில் எவ்வளோ சிக்ஸஸ் எப்பா, 9 சிக்ஸ் இவரே அடிச்சார் நினைக்கிறேன். மோர் தென் 200 ரன் சேஸில் KKR வந்து 261 for 6. 99% வந்து எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு ஜெயிச்சிருவாங்கன்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். நானும் அப்படி தான் நினச்சேன். எவ்வளோ அடிப்பேன், 20, 220, 230, 250 அப்படிதான் நினைக்க முடியும். இவங்க என்ன இன்னும் 8 பாலுக்கு முன்னாடி அடிச்சு முடிச்சிட்டாங்க. பவர் பிளே ஸ்கோர் பாருங்களேன், KKR 76 for no loss. அதுதானே அதோட ஒரு படி மேலே போகிற பாரு. இவங்க 93 for 1 Punjab. Jonny Bairstow and Shashank Singh later on, அவர் வந்து ஒரு 28 பாலில் 68, 8 சிக்ஸ் அவருக்கு, நீ வாங்கிக்கண்டு 242 ஸ்ட்ரைக் ரேட்டில். பிரில்லியன் பிரபு சிம்ரன் சொல்லி அவர் தான் இம்பாக்ட் பிளேயராக வந்தார் பாருங்கள். இம்பாக்ட் பிளேயர்னா இதுதான் இம்பாக்ட் பிளேயர். 3 ஓவரில் 40 கொடுக்குறதுலாம் இம்பாக்ட் பிளேயர் இல்லை. 20 பாலில் 54 ரன் ஓப்பனிங்கில் 5 6, 270. ஓகே நீ பார்த்துக்க ஜானி பேர்ஸ்டோ, நான் கிளம்புறேன். ரன் அவுட் வேறு ஆகிட்டார். இல்லைன்னா 10 விக்கெட்டில் ஜெயிச்சிருப்பாங்க பேருக்கு. 262 தான் ஹையஸ்ட் T20யில். லீவலும் IPL உலகத்தில் நடந்த அத்தனை T20 எடுத்தாலும் இதுதான் ஹையஸ்ட் சேஸ். அண்ட் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் IPL highest chase வந்து இதுக்கு முன்னாடி 224 நினைக்கிறேன், ஷார்ஜாவில் நடந்தது 2020ல். அதுலேயும் பஞ்சாப் வாஸ் இன்வால்வ், ராஜஸ்தான் வர்சஸ் பஞ்சாப். ராகுல் திவாட்டியா 6 6 அடிச்சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கோட்ரியல்னு ஒருத்தர் வந்து குட் மார்னிங்லாம் சொல்லுவாரா விக்கெட் எடுத்துட்டு, அவர் அடிச்சார் ஞாபகம் இருக்கு எனக்கு. 250 அடிச்சுட்டு தோக்குறாங்கன்னா இன்னும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சுனில் நாராயண் இவ்வளோ கலோபுரத்துலேயும் சுனில் நாராயண் போலிங் பாருங்களேன், இதுதான் கிளாஸுங்கிறது. 4 ஓவர் 24 ரன், ஒரு விக்கெட்டு, 6 ரன் தான் எக்கனாமி. அவர் மட்டும் தான் தப்பிச்சது இந்த 40 ஓவரில். தப்பிச்சதில்லை, இன்டெலிஜென்ட்டாக போலிங் போட்டார். நம்ம தான் இன்னும் பனி பெய்யுது, மிஸ்ட்டு பெய்யுது, பால் பிடிக்க முடியல, spinner out of the game அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்கோம். நேற்று தான் பனி பெஞ்சுது, அவர் போடல சுனில் நாராயண் செகண்ட் இன்னிங்ஸு 4 ஓவரில் 24 ரன்னுங்க. ஆமாம், amazing. And Sunil Narine known for bowling, அது ஆச்சரியம் இல்லை. பேட்டிங் அடிச்சார் பாருங்க, 32 பாலில் 71, 4 சிக்ஸ் வரட்டான்னு. சால்ட் நீ பார்த்துக்கணும், சால்ட்டு தான் ஓப்பன் பண்ணார். 37 பால் 75. இந்த சால்ட்டை தான் சிஎஸ்கே நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் கான்வேக்குன்னு நான் சொன்னேன், கேட்கல. அவர் பாருங்கள், 37 பால் 75 ரன், 6 சிக்ஸ், 202 அவர் பங்குக்கு. ரசல் மொத்தமாக 24 தான் அடிச்சாருன்னு பாருங்கள். இவ்வளோ 500 ரன்னில் 40 24 தான் ரசல். வீர் ஜாரா அப்படின்னு ஒரு படம் வந்தது, பிரீத்தி ஜிந்தா ஷாருக் நடிச்சது. அது வரை போட்டு போட்டு காமிச்சாங்க டைட்டில் மாதிரி ஸ்க்ரீனில். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. Anyway, nevertheless and treat run fees தான் சொன்னோம். இவ்வளோ காசு கொடுத்து வந்து டீம் உட்காரெல்லாம் பேட்டிங் பார்க்க தானே. Perfect yorker, out swing, in swing, இதெல்லாம் nobody likes is. Test match விரும்புறவங்களுக்கு தான் அது பிடிக்கும். 4 ஸ்லிப்பு கலி பாயிண்ட் வச்சு ஃபாஸ்ட் பாலிங் போடுறது. Money's worth, everybody were happy. First innings ஃபுல்லாக பர்பிள் தான், ஃபுல் ஸ்டேடியம் அப்படியே வாய் அடைக்க வச்சுட்டார்ல ஜானி பேர்ஸ்டோ. அவர் ஜானி பேர்ஸ்டோ இன்னொன்று இப்போ அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? அவர் ஜனவரி மாதத்துலேருந்து இங்கே தான் சுற்றிட்டு இருக்காரு இந்தியாவில் 5 மாதமாக. ஏன்னு கேட்பீங்க, இந்த டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்களே இங்கிலாந்து 5 டெஸ்ட் மேட்ச், அதில் இருந்தார் இவர். ஆமாம், அதனால் ஜனவரிலேருந்து is roaming India. Climate, food கிட்டு எல்லாம் அவருக்கு செட் ஆகிடுச்சு. வந்த கோவத்தெல்லாம் நேற்று இறக்கி கேட்டேன். அதுவும் இந்த லீஸ்ட் எக்ஸ்பெக்டட் பஞ்சாப் கிங்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. 4 மேட்ச் தோத்ததுக்கப்புறம் இவ்வளோக்கு தவன் வேற இல்லை, இவங்க வந்து அடிக்கிறாங்கன்னா hats off to them. Anyways, update பண்ண நீங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது இந்த மேட்ச்சில்? அண்ட் பாவம் தான் என்ன கேட்டால் போலர்ஸ் பேசாம மிஷின் வச்சிடலாம், போலிங் மிஷின், நீயே போலிங் போடுங்க. ரைட், இன்றைக்கி 2 மேட்ச் இருக்குது. டெல்லி வர்சஸ் மும்பை. மத்தியானம் வெயிலில் யார் யார் ஃபிட்டாக இருக்காங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச கிளாஸ் யார் யார் கிளாஸ்ன்னு. First match Delhi versus Mumbai at Mumbai Delhi. Second match Lucknow versus Rajasthan Royal. Right, அடுத்தது நான் சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்எச் நாளைக்கு மேட்ச் ப்ரிவியூ எடுத்துட்டு வரேன். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.